ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிறைய ரெசிபிஸ் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து ஒரு ஆர்ட் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இப்போ ஏதாவது சின்னதாக ஒரு பூஜையோ இல்லை நலுங்கு ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் வைக்கும்போது குத்துவிளக்கு வந்து அழகாக ரெடி பண்ணி நம்ம வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அப்போ அதுக்கு வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு ஐடியா தாங்க இது. இதை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி இதை ஒரு சின்ன ஐடியாவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து நான் 10ஆம் நம்பர் நூல்னு கேட்கணுங்க கடையில். இந்த நூல் கண்டு வந்து நீங்கள் பார்க்குறது நம்ம சாதாரணமாக கையிலலாம் கட் பண்ணோம்னா கட் ஆகாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த நூல். இது வந்து 10ஆம் நம்பர் நூல். இப்போ இதுக்கு வந்து புக்கு தைக்கிற ஊசி தாங்க எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நூல் வந்து நல்லா லென்த்தியாக எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஒரே இதுவாக எல்லாத்தையும் கோர்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா கட் பண்ணி நாட் போட்டுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நார்மலாக எப்படி நம்ம ஜாயின் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுக்கு வந்து சம்மங்கி பூ தான் நான் எடுத்திருக்கேங்க. சம்மங்கி பூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் நம்ம இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணும்போது. இதுக்கு வந்து பட்டன் ரோசஸ் உங்களுக்கு பிடிச்ச கலர் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரோஸ் தான் எடுத்து அதில் சென்டர் பகுதியில் அந்த ஊசியை விட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து ஜஸ்ட்டு கோர்க்கிறதுங்கிறதுனால எல்லாருமே பண்ணலாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு பூ வந்து சம்மங்கி, அதுக்கப்புறம் ஒரு ரோஸ், மறுபடியும் 2 பூ, இப்படியே கணக்கு வச்சுட்டே நீங்கள் வந்து நீளமாக கோர்த்துருங்க. அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட இடத்துல எந்த இடம் அப்படின்னாக்கா ரோசஸ்க்கு முன்னாடி ஒரு கட் கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம நாட் போடுறதுக்காக மேலே ஒரு சின்ன ஒரு லென்த்து விட்டுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு உள்ளன் த்ரெட்டில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் நம்ம வந்து குத்து விளக்கோட அந்த மேல் பகுதியில் நம்ம இதை வந்து கட்ட முடியும். இது பாருங்கள், நான் இப்போ மொத்தமாகவே எல்லாத்தையும் ஒரே நூல்லேயே கோர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ நான் அந்த இடத்துல எல்லாம் தேவைக்கேற்ற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ அந்த ரோஸுக்கு முன்னாடி ஒரு கட் கொடுத்துட்டிங்கன்னா ரோஸ் கிட்ட நீங்கள் வந்து ஒரு நாட் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் சம்மங்கியோட அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி அங்கேயும் நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேலே டை பண்ணுறதுக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த நடு பகுதி இருக்குல்ல, நம்ம அந்த ஸ்டெம் மாதிரி இருக்கும்ல குத்து விளக்குக்கு, அந்த இடத்துல வைக்கிறதுக்காகவும், அப்புறம் மயில், என்னோடய விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா மயில் போட்டிருக்கும். அதனால் அந்த மயிலுக்கு வந்து அன்னம் பட்சின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதில் மேலே வைக்கிறதுக்காக, கொண்ட மாதிரி வைக்கிறதுக்காக ஒரு இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5-6 பூ எடுத்துகிட்டு நம்ம சாதாரணமாக பூ கட்டுற மாதிரி சென்டரில் மட்டும் அந்த பட்டன் ரோஸ் வச்சுட்டு நல்லா டை பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம அந்த சென்டரில் ஒன்றும் மேலே கொண்டையில் ஒன்றும் வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்குங்க.
விளக்கு பூஜைலாம் செய்யும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு அழகாக நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி இங்கே பாருங்கள். இப்போ அந்த 1 2ன்னு கணக்குப்படி செட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம அதுக்கு லென்த்து பார்த்துட்டு நம்ம அந்த மாதிரி உள்ளன் த்ரெட் எடுத்துகிட்டு, இது நீங்கள் உள்ளன் த்ரெட்டோ இல்லை அதே 10ஆம் நம்பர் நூல்லையே கூட நீங்கள் கட்டிக்கலாங்க. இப்போ அதுவும் நம்ம வந்து அந்த விளக்கு ஏற்றுவோம்ல, அதுக்கு கீழ் பக்கம் தான் நான் கட்ட போகிறேன். அதனால் அதுக்கேற்ற லென்த்துக்கு நான் இப்போ கட்டிட்டு இங்கே பாருங்கள், ஒவ்வொரு அந்த எண்ணிக்கைப்படி அந்த பூவையும் நான் அதில் கட்டிட்டேன். இது வந்து கீழ் பகுதியில் இப்படி இருந்தால் போதுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அந்த தண்டுலேயும் வச்சுருக்கேன் பாருங்கள், நடு ஸ்டெம் இருக்குல்ல அதுலேயும் வச்சுட்டேன். இந்த இடத்துல தான் நம்ம கட்ட போகிறோம் அந்த நூலை. உங்களுக்கு அந்த நூல் வெளில தெரியாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம இப்போல்லாம் வந்து கலராக வந்து உங்களுக்கு அந்த செல்லோ டேப்பே கிடைக்கிதுங்க, கொஞ்சம் டிசைன் மாதிரி போட்டதெல்லாம். அதில் ஒரு இதை நீங்கள் கூட வாங்கி அந்த நூலையும் மறைக்கிற மாதிரியும் நம்ம கட்டிடலாம். இப்போ இதை நம்ம அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ நல்லா விளக்கேற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டு பூஜையிலையும் அழகாக ரெடி பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி நம்ம ஃப்யூச்சரில் போடுறோம். Bye friends. இப்போ இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதோட வியூ வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம திருநூல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடியாக இருக்குதுங்க. எண்ணெய் போட்டு விளக்கேற்ற வேண்டியது தான். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.